ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று இத்தாலியில் நடந்த கார் ரேஸில் நம்ம தல அஜித் சார் தேர்ட் பிளேஸில் வின் பண்ணி மிகப்பெருமை பெருமை சேர்த்திருக்காரு. நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கே துபாயில் நடந்த சீரியஸில் வின் பண்ணது மிகப்பெரிய பெருமை. நிறைய செலிபிரிட்டிஸ் நம்ம தல அஜித் சாருக்கு விஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் இப்போ நடந்த ரேஸில் வின் பண்ணதுக்கு சுப்ரீம் சுந்தர், ஆக்டர் மேடி, சாக்ஷி அகர்வால், நம்ம குட் பேட் அக்லி படத்தோட டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன், இப்படின்னு ஏகப்பட்ட செலிபிரிட்டிஸ் நம்ம தல அஜித் சாருக்கு விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க மட்டும் இல்லாம நம்ம ஏகே ரசிகர்கள் நேற்று செம்மையான செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க நம்ம தல அஜித் சார் வின் பண்ணதுக்கு. மிகப்பெரிய அளவிலான இந்த மாதிரி ரேஸ்ல நம்ம தல அஜித் சார் வின் பண்றதுன்றது மிகப்பெரிய சாதனை தான். ஏன்னா நம்ம தல அஜித் சார் வெறும் ஆக்டர் தான். அவரோட பேஷனுக்காக கார் ரேஸ்ல இப்ப கலந்துக்கிட்டாரு. கார் ரேஸ்ல முன் அனுபவம் நிறைய இல்லை, பட் இப்ப கொஞ்ச நாள் பிராக்டிஸ் எடுத்து இவ்வளவு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காரு நம்ம தல அஜித் சார். இது எல்லாருக்கும் மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லி நேற்று ஃபுல்லா சோசியல் மீடியால இந்த நியூஸ் செம்ம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருந்தது. அண்ட் ஆல்சோ அங்க கொடுத்த ஒரு எக்ஸ்க்ளூசிவான இன்டர்வியூல எனக்கு என்ன வயசானாலும் நான் இதை ஃபாலோ பண்ணிட்டே இருப்பேன், அண்ட் எனக்கு சப்போர்ட் பண்ற அண்ட் எனக்கு சப்போர்ட் பண்ற என் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. நீங்க ஆரோக்கியமா வாழணும் அண்ட் குடும்பத்தை பார்த்துக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், கடினமா உழைக்கணும் அப்படின்னு அகைன் அந்த ஒரு நல்ல மெசேஜை நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு கொடுத்துருக்காரு. அண்ட் இது மட்டும் இல்லாம ஏப்ரல் டென் என்னோட அடுத்த படம் ஒன்று ரிலீஸ் ஆகுது அப்படின்றது நம்ம குட் பேட் அக்லி படத்தை பத்தி அங்க சொல்லியிருக்காரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஏகேவுக்கு நிறைய செலிபிரிட்டி விஷ் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.